முல்லைப் பெரியாறு அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுயிக்கின் நூற்று ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு அவரது மணிமண்டபத்தில் விவசாயிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
முல்லை பெரியாற்றில் அணை கட்டி தென் தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய கர்னல் பென்னிகுக் அப்பகுதி மக்களால் இன்றும் தெய்வமாக போற்றப்பட்டு வருகிறார். இந்நிலையில் அவரின் நூற்று ஆறாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள பென்னிகுக் மணிமண்டபத்தில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் கூட்டமைப்பின் மாநில துணை செயலாளர் செங்குட்டுவன் தலைமையில் பென்னிகுக் சிலைக்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.
ஜான் பென்னிகுக்கின் நூற்றி ஆறாவது நினைவு தினம். தென்மண்டலத்தில் தென்மண்டலம் தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கையுடைய தாகம் தீர்த்த எங்கள் மனித உறவு மனித உறவு மனித உருவில் கொண்ட மனித கடவுள் அவருடைய நினைவு நாள் என்று மாலை அணிவித்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம்.
ஆனால் பென்னிகுக் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளை எந்த ஒரு அரசியல்வாதிகளும் கண்டுகொள்ளவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.